ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், இதுதான் ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ. சிங்கிள் பெட்டல் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து அடுக்காக இருக்கும், நிறையா பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ப்ரீடு பாருங்கள், ஒயிட் வித் ப்ளூ கலரு ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு கலர்ஸு. இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ப்ளூ, நல்லா பெருசாகவே பூக்கள் இருக்குது உள்ளே. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதுவும் அதே மாதிரி தான் ஒயிட் வித் ப்ளூ கலரில் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இதோட சீட்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜில் கேட்டிருந்தீங்க. அடுக்கு சங்குப்பூ ப்ளூ கலர் சீட்ஸ் மட்டும் கிடைக்குங்க, ஒயிட்டு கலர் சீட்ஸு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அதில் ஒரு ஐம்பது பூ அறுபது பூ வச்சாலும் நமக்கு ஒரு ரெண்டு அல்லது மூணே மூணு சீட்ஸ் தான் கிடைக்குது. அதோட ரீசன் என்னன்னு தெரில, அது செடியோட அமைப்பே அப்படியா இல்லை என்னன்னே தெரில. நிறையா பேர்கிட்டையும் நான் கேட்டுட்டேன், ஒயிட் கலர் சீட்ஸ் ரொம்ப ரேர் சிஸ்டர், அது என்னால் எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க. சப்போஸ் யார்ட்டையாவது இருந்தால் கூட இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு மெசேஜோ இல்லை கமெண்ட்டோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ. இப்போ செடியில் ஒரு அறுபது பூ இருக்குது அப்படின்னா இந்த அறுபது பூவில் ஐம்பது பூ தாராளமாக காய் வைக்கும். ஒயிட் கலரோ இல்லை பிங்க் கலரோ அது மாதிரி கிடையாது, ரொம்ப ரேரு, ரொம்ப கஷ்டம். வா எடுத்து நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ப்ளூ கலர் சங்குப்பூ அப்படி கிடையாதுங்க. ஒரு காயில் மூணு விதை இருக்கும். அந்த மூணு விதையுமே நல்லா சூப்பராகவே க்ரோத் ஆகும். நீங்கள் வாங்கி விதை போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ்லேயே நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர்லாம் வந்து மயிலெலாம் பறித்து விட்டுருதுக்கா, பெருக்கான்லாம் பறித்து விட்டுருது, அதனால நீங்கள் வந்து எனக்கு பிளான்ட்டாகவே ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் சீட்ஸ் போட்டுட்டு வளர்ந்த உடனே உங்களுக்கு நான் மெசேஜ் போடுறேன். அதுக்கப்புறமேல் நீங்கள் பிளான்ட்டாக நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பனிக்காலமாக இருக்குல்லங்க, ஸோ அதனால் வந்து தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெய்ய காலம்னா லைட்டாக டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், பொறிக்கவே மனசில்லை, இருந்தாலும் ஒரு பூ பொறிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நல்லா ஒரு ரோஜா பூ மாதிரி நல்லா அழகாக சூப்பராக இருக்குங்க. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thank you.